வணக்கம் நண்பர்களே, அன்புடன் வரவேற்கிறது Mac and PC Prime Video Tamil. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, SP லேப்டாப்பில் Windows 11 USB வழியாக பூட் பண்ணி எப்படி இன்ஸ்டால் பண்ணுங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல 16 GB பென்ட்ரைவை இந்த லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வெப் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணி டவுன்லோட் Windows 11 அப்படின்னு டைப் பண்ணுறோம். டைப் பண்ணிட்டு என்டர் தட்டுங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், மைக்ரோசாஃப்ட் பேஜ் ஓப்பன் ஆயிருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னாக்க கிரியேட் Windows 11 installation media அப்படிங்கிறதுல கீழே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் now அப்படின்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணுங்க. இது டவுன்லோட் ஆகும். பார்த்தீங்கன்னாக்க மீடியா கிரியேஷன் டூல் அப்படின்னு ஒரு டூல் டவுன்லோட் ஆகிருக்கு. இதை ரன் பண்ணுறோம். இதை ரன் பண்ணிவிட்டு அப்படியே அந்த வீடியோ ஃபாலோ பண்ணிக்கங்க. அடுத்தது லாங்குவேஜ் கேட்குது. லாங்குவேஜ்க்கு அப்புறம் இங்கிலீஷு செலெக்ஷனில் இருக்கணும். அடுத்து நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தோன்னே பார்த்தீங்க, யூஎஸ்பியில் பூட் பண்ணட்டுமா இல்லை வந்து ISO ஃபைலாக வேணுமான்னு கேட்குது. நம்ம USB ஃபைலை செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய USB drive கரெக்டாக செலக்ட் ஆகிருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கொடுங்க. அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகி அந்த பென்ட்ரைவில் இன்ஸ்டால் ஆகும். ஒரு 10 to 15 minutes ஆகும். அவங்களுக்கு Windows 11 bootable ready ஆகிடும்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சக்ஸஸ்ஃபுல்லாக பூட்டபிள் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த பென்ட்ரைவை வெளியில் எடுத்துகிட்டு திருப்பி நம்ம எந்த லேப்டாப்பில் OS போடணுமோ அந்த லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். பென்ட்ரைவை கனெக்ட் பண்ணிட்டு அந்த லேப்டாப்போட பவர் பட்டனை ஆன் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இது HP laptop F9 press பண்ணுங்கள். அதான் பூட்டபிளுக்கான கீ. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா பூட்டிங் டிவைஸ் செலக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு. மேக்ஸிமம் எல்லா லேப்டாப்லேயும் UEFI பூட்டு தான் இருக்கும். சில லேப்டாப்பில் தான் லெகசி பூட் ஆப்ஷன் இருக்கும். அதனால் UEFI பூட்டை செலக்ட் பண்ணிக்கோ. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கீழே ஸ்கேன் டிஸ்க் அப்படின்னு ஒரு நேம் காட்டுது. அதை நம்ம பென்ட்ரைவு. அதை செலெக்ஷன் பண்ணுறதுக்கு கீபோர்டை டவுன் ஆரோ ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்கேன் டிஸ்க் செலக்ட் ஆனோடனே என்டர் தட்டுங்க. பென்ட்ரைவ்லேருந்து பூட்டிங் லோட ஆரம்பிச்சிருச்சு. அடுத்ததாக செலக்ட் the language setting, இதில் இங்கிலீஷே இருக்கட்டும். அடுத்தது நெக்ஸ்ட்டு கொடுங்க. கீபோர்டு லாங்குவேஜ் USA இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு கொடுங்க. செலக்ட் செட்டப் ஆப்ஷனு, இதில் பார்த்தீங்கன்னாக்கா இன்ஸ்டால் windows 11 அல்லது ரிப்பேர் my PC அப்படின்னு கேட்குது. நம்ம வந்து OS install பண்ணுறதால இன்ஸ்டால் windows 11 select பண்ணிட்டு கீழே ஐ அக்ரிங்கிறதையும் செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. அடுத்ததாக ப்ராடக்ட் கீ கேட்குது. கீழே பார்த்தீங்கன்னா I don't have a product கீயை செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. அடுத்ததாக என்ன OS install பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத கேட்குது. நம்ம வந்து windows 11 Pro install பண்ணுறோம். இதை செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்ததாக select the location to install Windows 11 கேட்குது. இதில் வந்து ஹார்ட் டிஸ்கை ஃபார்மேட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ண போகிறோம். இந்த இடம் ரொம்ப முக்கியமான இடம். ரொம்ப கேர்ஃபுல்லாக இதை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணணும். இப்போ பாருங்கள், இந்த டிஸ்கில் அனோன் டிஸ்க் அப்படின்னு காட்டுது. Disk 0 partition 1, disk 0 partition 2 அப்படின்னு இருக்குது.
இந்த ஹார்ட் டிஸ்க் வந்து ஏதோ கரப்ட் ஆகிருக்கு, அதனால் இப்படி காட்டுது. இதை வந்து அந்த பார்ட்டிஷனை ரெண்டையும் டெலீட் பண்ணிவிட்டு புதுசாக பார்ட்டிஷனை க்ரியேட் பண்ணி அதுக்கப்புறம் ஃபார்மேட் பண்ணி இன்ஸ்டால் பண்ண போகிறோம். சில ஹார்ட் டிஸ்க் பார்த்திங்கனாக்கா ஆல்ரெடி பார்ட்டிஷன் பண்ணியே இருக்கும், ரெண்டு பார்ட்டிஷனாக கூட இருக்கும். அதனால் நம்ம கரெக்டாக எந்த பார்ட்டிஷனில் ஓஎஸ் ஆல்ரெடி இருந்துச்சு அப்படி தெரிஞ்சுக்கிட்டு அந்த பார்ட்டிஷனை மட்டும் ஃபார்மேட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறது நல்லதாக இருக்கும். இப்போ பார்ட்டிஷன் 1 டெலிட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்ட்டிஷன் 2வையும் டெலிட் பண்ணுறோம். டெலிட் ஆனோன்னே பாருங்கள், அன்லொக்கேட்டட் ஸ்பேஸ் அப்படின்னு காட்டுது பாருங்கள். இதை செலக்ட் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்கன்னா கிரியேட் த பார்ட்டிஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ டோட்டல் ஸ்பேஸு இங்கே காட்டுது. அதுக்கு பக்கத்துலேயே அப்ளைன்னு இருக்குது, அப்ளையை கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்டிஷனு க்ரியேட் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பார்ட்டிஷன் தான் க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதனால் அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஃபார்மேட் பண்ணுங்கள். ஃபார்மேட் முடிஞ்சது பிறகு அதை செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. அதுக்கப்புறம் விண்டோஸ் இன்ஸ்டாலேஷன் வருது. இப்போ இன்ஸ்டால்னு கொடுங்க. இது பார்த்தீங்கன்னா 10 to 15 minutes ஆகும் இன்ஸ்டாலேஷனு. லேப்டாப் ஸ்பீடை பொறுத்து இருக்குது.
Windows install பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்க ரெண்டு தடவை ரீஸ்டார்ட் ஆகி அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக install ஆகிரும். install ஆகி முடிஞ்சிருச்சு. அடுத்தது கண்ட்ரி கேட்குது. கண்ட்ரியை செலக்ட் பண்ணிவிட்டு திரு கீபோர்டு லாங்குவேஜையும் செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா நெட்வொர்க் ஆப்ஷன் வந்து நிற்கிது. கண்டிப்பாக நம்ம நெட்வொர்க்கை வந்து கனெக்ட் பண்ணால் தான் அடுத்த ஆப்ஷனுக்கு போக முடியும். ஒய்ஃபையை டிசபிள் பண்ணியிருக்கிறதால லேன் ஆப்ஷன் இருக்குது. இப்போ லேனை நான் கனெக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தேன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இது அப்டேட் ஆகி install ஆகும். அது ஒரு 5 to 6 minutes ஆகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிவைஸ் நேம் கேட்குது. நான் டிவைஸ் நேம் வேணால் கொடுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் now கொடுத்துடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் செட்டப் கேட்குது. இதில் வந்து நம்ம பர்சனல் யூஸ் ஒன்லி அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் அந்த சாஃப்ட்வேர் வந்து அப்டேட் ஆகிட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து திருப்பி ரீஸ்டார்ட் ஆகி வந்து ஸ்க்ரீன் வந்து நிற்கும்.
இங்கே மைக்ரோசாஃப்ட் அக்கௌண்ட் வந்து சைன்இன் பண்ண சொல்லுது. நம்ம வந்து கண்டிப்பாக சைன்இன் பண்ணி தான் ஆகணும். அதனால் நம்ம ஒரு ஜிமெயில் ஐடியை நம்ம இதில் கொடுத்து சைன்இன் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு நம்ம ஜிமெயில் அக்கௌண்ட்டுக்கு ஒரு கோடு ஒன்று சென்ட் பண்ணுவாங்க. அந்த கோடை இங்கே டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்தது நம்மளோட லாகின் பாஸ்வேர்டுக்காக செட்டப் பின் கேட்குது. இந்த பின்னை இங்கே டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்க இங்கே ரீஸ்டோர் பிசி விண்டோஸ் 10 கேட்குது. அப்புறம் கீழே செட்டப்பில் நியூ பிசி கேட்குது. நம்ம நியூ பிசியை செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க.
இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக windows 11 OS install பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.